வணக்கம் அவர்களே. பாரிஸில் பிரான்ஸில் நிறைய தமிழர்கள் வாழ்கிறீர்கள். நிறைய பேருக்கு பிரான்ஸுக்கு வரணும்னு ஆசை இருக்குது. வந்தவைக்கு வந்து நிறைய குடியுரிமை, அந்த குடிவரவு சிக்கல்கள், விசா பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் அங்கே ஒரு அந்த நாட்டில், அதாவது பிரான்ஸில் ஒரு சிஸ்டம் இருக்குது. அதன்படி வந்து லோயர்ஸோ சரி, அதுக்கேற்ற மாதிரியான அதிகாரிகள் இருக்கணும். அதுக்கு ஒரு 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 ஒழுங்கொன்று இருக்குது. அதன்படி வந்து உங்களுக்கு எல்லாமே நடக்க வேண்டியதெல்லாம் சரியாக நடந்து கொள்ளும். அவ்வளோதான் நம்பிக்கைன்னு சொன்னால் ஏற்கனவே நிறைய பேர் வந்தாச்சு. அதுக்கு எது அதுக்கெல்லாம் சரியாக நடந்து தான் இந்த வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கணும். மிச்சமாக இருக்கிற வரைக்கும் அது சரியான முறையில் நடக்கும். இதே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே, அதாவது அனுரா வென்றதுக்கு பிறகு வந்து மேக்ரோன் வந்து வாழ்த்து செய்தி கொண்ட தனது சமூக வலைத்தளங்களில் இட படுத்தியிருந்தார். அதாவது இலங்கை ஜனாதிபதி வாழ்த்துற முகமாக இங்கிலீஷில் தமிழ் எல்லாம் போட்டிருந்தார். அதில் வந்து இங்கிலீஷை விட்டு தமிழ் அந்த பதிவு கீழே நிறைய பிரான்ஸ் தமிழர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் என்ன, வாழ்த்து தெரிவித்தது மட்டும் இல்லை, பல வர பல பேர் வருத்தங்களையும் தெரிவித்திருந்தார்கள். அது என்ன வருத்தம்னு சொல்லி சொன்னால், இங்கே நிறைய பேருக்கு விசா இல்லை, நீங்கள் இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் செய்கிறதை விட உண்மையான விஷயம், நீங்கள் எங்களோட விசா இந்த பிரச்சனைகளை தீர்த்து எங்களை வந்து உடனடியாக எங்களை உங்களோட குடியுரிமையாக்கி கொள்ளுங்கள், அதை உங்களோட மக்களாக ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை நிறைய பேர்களை எழுத எழுந்த மனமாக போட்டிருந்தார்கள். உண்மையில வந்து இது ஒரு சிக்கலான பிரச்சனை. காரணம், ஒரு பிரான்ஸ் என்ற ஒரு பெரிய நாட்டு ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதி இந்த ட்விட்டர் வந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த அது அவைண்ட பிரிவுகளால் கண்காணிக்கப்படும். அதில் அவரும் வந்து அதில் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் அப்படியான இடத்துல வந்து கவனமாக என்னத்தை கதைக்கணுமன்றது வந்து மிக இது பிச்சு எடுக்கிற மாதிரியோ அல்லது அந்த எந்த இடத்துல எதை கதைக்கணுமன்றது எல்லாத்தையும் தவிர்த்து போட்டு மறந்து போட்டோ நூறு வீதம் எங்கண்ட சுயநல தேவையில வந்து வழிகாட்டுற விதமாக வந்து கதைக்கிறது வந்து அல்லது சில விடயங்களை கேட்கறது வந்து உண்மையில ஒரு பாரதூரமான ஒரு பிரச்சனையை வந்து எங்கள் இனத்துக்கே கொண்டு வரும். காரணம், மேக்ரோனுக்கு தமிழரை பற்றி தெரியாது, சரியான முறையில் தெரியாது வாய்ப்பில்லை. ஆனால் இப்படியானது நடக்க வந்து எங்களை வச்சுக்கொண்டு அவங்க வந்து அளப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து அவர் ஒரு விஷயம் செய்கிறார் என்ன, அவர் அவர் முதல் முறையாக தமிழில் ஒரு வாழ்த்தை போட்டிருக்காருன்னு சொன்னாலும் யோசிச்சு பாருங்க, இவ்வளோ ஒரு ஆழமான விடயம். ஒரு பிரான்ஸ் என்ற ஒரு மிக பெரும் நாட்டின், அதாவது அஞ்சு வீட்டோல அது அஞ்சு வல்லரசு நாட்டில் அது உண்டு பிரான்ஸ் உலகத்தில். அப்போ அப்படி இருக்கிற ஒரு நாட்டின் தலைவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல தமிழில் ஒரு வாழ்த்து போறாதும் இலங்கை ஜனாதிபதிக்கு பெரும்பான்மை சிங்கள பௌத்த ஜனாதிபதி, இலங்கையின் பெரும்பான்மை சிங்கள, அதாவது ப பன்னெண்டு வீதம் இருக்கிறவர்களை வந்து ஒருத்தருமே பெருசாக மதிக்கப்படல பெரும்பான்மையை, சரியா? அப்போ அப்படி இருக்கிற தமிழ் அதை கூட எல்லாம் வெளிநாடுகளுக்கு போய் கொண்டு குறைஞ்ச பிரதிநிதித்துவம் குறைஞ்சு கொண்டிருக்கிற ஒரு ஒரு நாட்டில் தமிழில் வந்து அவர் போட்டிருக்கான்னு சொல்லி நீங்கள் அதை மெச்சினது மெச்சுறதும் அது சம்பந்தமாக சில விடயங்களை தான் நீங்கள் செய்யணும். உதாரணமாக தமிழ் வந்து உலகத்தின் மிக பழமையான பேச்சு பொருளை இன்னும் பேச்சு வழக்கில் இருக்கிற மொழி என்று ஒன்று இருக்கும். அதே மாதிரி வேற சில தமிழ் பற்றி நிறைய நல்ல தகவல் இருக்கு. நீங்கள் அதுகளை வந்து அந்த கொமெண்ட்ல கீழே ஷேர் பண்ணியிருந்தா மேக்ரோனும் பார்த்து இன்னும் தமிழை பற்றி சம்மந்தம் இருந்திருப்பார். அதே மாதிரி தமிழர்களை பற்றியும் வந்து நிறைய விடயங்களை அவர் அறிஞ்சிருக்கிறார், இல்லை அறியக்கூடிய வாய்ப்பையும் பெற்றிருப்பார். அதை விட்டு ஓகே நன்றி சொல்றீங்கள், நல்ல விஷயம். ஆனால் போயிட்டு அதுக்குள்ள போய் ஒப்பறி வைக்கிறீங்கள் வந்து விசா தாங்கள் இந்த இந்த நாட்டு பிரச்சனை, இந்த தங்கண்ட பிரச்சனை பிரான்ஸ் தீர்க்கன்னு சொல்லி சொன்னா அவர் கட்டாயம் என்ன நினைப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவங்க இங்கே வந்து விசா பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த அகதி மனநிலையை நீங்கள் காட்டுறீங்களா அவனுக்கு, சரியா? இப்படி காட்டினா என்ன நடக்கும்னு சொன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்காது, அவனுக்கு உண்மையில உங்களை பிடிக்காதான் போகும்.
விளங்குது. சொன்னா அதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதன்படியாக செயற்படணும்னு இருக்குது. நீங்கள் அதை குறை சொல்லல, அவன் அந்த அவன் நாட்டில் இருந்தவன் நீங்கள் அதை குறை சொல்லக்கூடாது. அது நாங்கள் சாதுரியமாக கதைச்சு பேசி எடுக்க வேண்டிய விஷயங்கள் சிலதுகள். மற்றது நீங்கள் சரியாக இருந்தாலும் அது இந்த கட்டமைப்படி என்ன வருதோ அதை தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அப்போ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அவன்ட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு வந்து இந்த மாதிரி இதன்றெல்லாம் வந்து அது எங்களை பெரிய ஒரு தவறான பிம்பத்தை அவனுக்கு கொடுக்கும் கொடுத்துருக்கும். இதுதான் விஷயம். இது சம்மந்தமாக உங்களோட கருத்துல இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.